முருகனின் ஆறுபடை வீடுகளில் தனிச்சிறப்பு பற்றி தெரியுமா? இதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு நீங்கள் ஆறுபடை வீடுகளில் எத்தனை கோவிலுக்கு சென்றிருக்கிறீர்கள் என்று கமெண்டில் சொல்லிட்டு போங்க. முதலாவதாக முருகனின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம். இங்குதான் Murugan தெய்வானையை மணந்த தலம். இங்கு போய் வேண்டினால் கல்யாண தடைகள் நீங்கும். இரண்டாவது படை வீடான Thiruchendur Murugan சூரபத்மனை வென்ற தலம். இங்கு Murugan சுப்பிரமணியனாக காட்சி தருகிறார். இங்கு தரும் பன்னீர் இலை விபூதி தீராத நோய்களையும் தீர்க்கும். மூன்றாம் படைவீடான பழனி மலையில் ஞான பழத்திற்காக ஆண்டியாக வந்து தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார். இங்கு சென்று வேண்டினால் தோஷங்கள் நீங்கி ஐஸ்வர்யங்கள் பெருகும். நான்காம் படைவீடான சுவாமிமலை சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபயோகித்த Murugan கல்வியையும் தொழில் வளர்ச்சியையும் தருகிறார். ஐந்தாம் வீடான திருத்தணி வள்ளியை மணந்த Murugan திருமண பாக்கியமும் நீண்ட ஆயுளையும் தருகிறார். இறுதியில் ஆறாம் படை வீடான Pazhamudircholai ஔவையாருக்கு குருவாக விளங்குகிறார். இங்கு சென்றால் கல்வி, ஞானம், நல்ல புத்தி கிடைக்கும்.